வணக்கம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையின் இருபத்தி ஓராவது பாடல் இன்று. இந்த பாடலில் ஆண்டாள் நந்தகோபனின் பசுக்கள், கொட்டடி பசுக்கள் அனைத்தும் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் அளவுக்கு நுரை ததும்ப பாலை சொரிந்து கொண்டு இருக்கும். சொரிதல்னா என்ன, அப்படியே கொட்டுறது. அந்த அளவுக்கு அவ அவை ஊட்டமாக வளர்க்கப்படுகின்றன. பாத்திரம் வைக்கிறதெல்லாம் நிரம்பி பால் நுரையோடு இருக்கும்போது காண்பவருக்கு எப்படி இருக்கும்? எத்தனை ப பாத்திரங்கள் வைத்தாலும் அத்தனை பாத்திரங்களும் நிரம்பி வழியும் அளவுக்கு அந்த பசுக்கள் பாலை சொரிகின்றன. இவ்வளவு வளமான வாழ்க்கை உனக்கு தந்தளிக்கக்கூடிய நந்தகோபனின் மகனே, நீ எழுந்திரு. உன்னுடைய ஆற்றல் எவ்வளவு அளப்பரியதல்லவா? கொஞ்சமாவது உனக்கு அதை பற்றி தெரியுதா? நீ தான் எழுந்து வரணும். ஆற்றல் மிக்கவன் நீ, உயர்ந்தவன். உயர்ந்தவன் என்றால் உயரத்தில் அல்ல, கருணா கடாட்சம், கருணை மழை பொழிவதில் உயர்ந்தவன். உன்னை எதிர்த்து நின்றவர்கள் எல்லோரும் பயந்து ஒடுங்கி நடுங்கி உன்னுடைய பாத கமலத்தின் கீழே அஞ்சி நடுங்கி நின்று கொண்டிருப்பார்கள். அதுபோல நாங்களும் உன் பாதத்தில் தான் இருக்கோம். அங்கே பாதம் பணிந்து அந்த கமல பொற்பாதங்களை காண்பதற்கும் உன்னுடைய அருளை பெறுவதற்கும் தயவை பெறுவதற்கும் அங்கே தான் நிற்கிறோம். ஆனால் அது பயத்தினால் அல்ல, உன்னிடம் உள்ள உரிமையினால். நாங்கள் என்ன தவறாக செய்கிறோம்? இல்லையே, உன்னிடம் அருளைத்தானே வேண்டி நிற்கிறோம். அதனால் எங்களுக்கெல்லாம் பயம் இல்லை. உன்னுடைய பாத கமலங்களின் கீழ் நிற்பதில் எங்களுக்கு பெருமை. ஒரு தகவல் சொல்லட்டுமா? என்னன்னா, ஆண்டாள் நாச்சியார் அவளுடைய மாலையை உனக்கு அணிவிக்க வேண்டும் என்று விரும்பினாள் அல்லவா? அந்த மாலையில ஒரே ஒரு முடிதானே இருந்தது. அந்த முடி உன்னை கட்டி போட்டு விட்டதல்லவா? எதனால்? அவள் உன்னிடம் கொண்ட பக்தி என்னும் அன்பின் மயத்தினால் உன்னை அது கட்டி போட்டது. நீ என்ன பண்ண? அப்படியே கட்டுண்டு அவளுக்கு கருணை மழையை பொழிந்தாய். ஆக உன்னுடைய அன்பிற்காக நாங்கள் உன்னை அன்பினால் கட்டி போட்டு விடுவோம். உனக்கு பயந்து உன்னுடைய பாதத்தில் நாங்கள் நிற்பவர்கள் அல்ல. வந்து நின்று கேட்கும் பொழுது எங்களுக்கு நீ அருள் பொழிவதற்காக எழுந்திரு கண்ணா என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடலை பார்ப்போம்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள், ஆற்ற படைத்தான் மகனே அறிவூராய், ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றம் உடைய பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய், மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம் பாவாய். அழகான பாடல், அற்புதமான கருத்துக்கள். இந்த இனிய பாடலின் பொருளில் திளைத்து நாமும் நந்தகோபன் மகனை பாடினால் நமக்கும் சிறப்பு தானே. நன்றி. நாளை நாம் அடுத்த பாசுரத்தில் சந்திக்கலாம்.